நான் ஆரம்பத்துல இருந்தே ஜெயலலிதாவுடன் தான் இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் என்ன வெளியேற்றி விட்டார். அவரோட சொத்துக்கள் பத்தி எல்லாம் தெரிஞ்ச என்ன அவமானப்படுத்தினதுக்காக உன்னை எப்படி அவமானப்படுத்துறேன் பாருன்னு கோபத்துல போட்ட வழக்கு தான் ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கு. நான் செஞ்சது எட்டப்பன் வேலைதான், ஆனா எனக்கு அப்ப வேற வழி தெரியல என்று வழக்கு தொடர்ந்து இருபது வருடங்கள் கடந்த பிறகும் அதே கோபத்தோடு சொல்கிறார் வழக்கறிஞர் வெங்கட்ராமன். இன்று தமிழக அரசியலையே மாற்றியுள்ள இந்த வழக்கு ஒரு சிறு மனஸ்தாபத்தால் உருவானதுதான். சொத்து குவிப்பு வழக்கின் வரலாறு குறித்து மேலும் நம்மிடம் விவரிக்கிறார் வெங்கட்ராமன். ஜெயலலிதாவுக்காக நான் பல காரியங்களை செஞ்சு கொடுத்திருக்கேன். கட்சி அலுவலகத்தை சிலர் பறிச்சுக்கிட்ட போது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று வந்தேன். அதுக்கப்புறம் தான் ஜெயலலிதாவுடனான நட்பு அதிகமாச்சு. அதன் காரணமா என்ன காவிரி நடுவர் மன்றத்துல தமிழகத்தின் சார்பில் வழக்கறிஞரா நியமித்தார் ஜெயலலிதா. எனது வளர்ச்சி சிலருக்கு பிடிக்காததால என்ன பத்தி அவர்கிட்ட சிலர் தவறா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அத பத்தி என்கிட்ட எதுவுமே கேட்காம திடீர்னு ஒரு நாள் என்ன போயஸ் கார்டன் தொடர்புல இருந்து வெளியேற்றிட்டாங்க ஜெயலலிதா. அது மட்டும் இல்லாம மூணு மாதம் டெல்லி சென்று காவிரி நடுவர் மன்றத்துல வாதாடியதற்கு சம்பளத்தையும் தர மறுத்துட்டாங்க. இவ்வளவு நம்பிக்கையா இருந்ததற்கு இதுதான் எனக்கு செய்யற உபகாரமா அப்படின்னு எனக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. என்ன செய்யலாம்னு யோசிச்சேன். ஜெயலலிதாவோட சொத்துக்கள் தொடர்பா எல்லாத்தையும் நான் தான் கவனிச்சுக்கிட்டு இருந்ததுனால எந்த வகையில முறைகேடா சொத்து சேர்த்தாங்கன்னு முழு தகவலும் எனக்கு நல்லாவே தெரியும். என்ன அவமானப்படுத்தின உங்களை அவமானப்படுத்த இதுதான் சரியான வழின்னு நினைச்சு போட்ட வழக்கு தான் ஜெயலலிதாவுக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு. அப்ப சுப்பிரமணிய சுவாமி சின்னதா ஒரு கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட போன ஜெயலலிதாவை ஒழிச்சு கட்டணும், அதுக்கு தேவையான ஆதாரங்கள் அடங்கின மெட்டீரியல் என்கிட்ட இருக்கு, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டேன். அவரும் சரின்னு சொல்ல இப்படிதான் இந்த வழக்குக்குள்ள வந்தாரு சுப்பிரமணிய சுவாமி. அப்புறம் அவரை வச்சு நாடாளுமன்றத்துல ஜெயலலிதாவோட வருமானம் எவ்வளவுன்னு கேள்வி கேட்க வச்சோம். அதுக்கு ஜெயலலிதா கொடுத்த பதில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறாம் வருஷம் வரைக்கும் அவங்களோட வருமானம் பூஜ்ஜியம்னு தெரிவிச்சது மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டு வருடத்துக்கான வருமானத்தையும் அந்த பதில்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி நாலாம் காலகட்டத்துல ஜெயலலிதா முதல்வரா பதவி வகிச்ச போது சொத்து மதிப்பு ரூபாய் முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தி ஒரு கோடின்னு அவரே தெரிவிச்ச பதிலையும் வச்சுதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறாம் வருஷம் வரைக்கும் பூஜ்ஜியம் வருமானத்தை கொண்டிருந்த ஜெயலலிதா பின்னர் முதல்வராகி மாதம் ஒரு ரூபாய் சம்பளம் பெற்றுக்கொண்டு எப்படி இவ்வளவு வருமானத்தை ஈட்ட முடிஞ்சதுன்னு கேட்டுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டுல வழக்கு தொடர்ந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா எழுதின ஒரு கடிதமும் அதே தேதியில ராமசாமி உடையாருக்கு எழுதின கடிதமும் இணைக்கப்பட்டது. அந்த கடிதத்துல அவரது திராட்சை தோட்ட செலவுக்காக வாங்கின மூணு லட்சம் ரூபாய் கடனை கொடுத்ததுக்காக இருவருக்கும் ஜெயலலிதா நன்றி சொல்லியிருந்தாங்க. அதே போன்று ராஜ்யசபாவில் அளித்த பதில், திராட்சை தோட்டத்தில் வீடு கட்ட அனுமதி கேட்டு ஹைதராபாத் ஊரக வளர்ச்சித்துறைக்கு எழுதின கடிதம் மற்றும் போயஸ் தோட்டத்தில் உள்ள வீடு விரிவாக்கத்திற்கான செலவு ஆகியவை சேர்க்கப்பட்டன. போயஸ் தோட்டத்தில் உள்ள ஜெயலலிதாவின் வேதா இல்லம் வீட்டை சுற்றி அந்த காலத்தில் பல குடிசைகள் இருந்தன.
குடிசைகள் இருந்த இடம் புதுக்கோட்டையை சேர்ந்த ஒருவருக்கு சொந்தமானது. தன் வீடு அருகில் குடிசைகள் இருப்பது ஜெயலலிதாவுக்கு பிடிக்கவில்லை. அந்த இடத்தை கேட்டதற்கு உரிமையாளர் தர மறுத்துவிட்டார். ஆனால் அவரை மிரட்டி எட்டு லட்சம் ரூபாய்க்கு அந்த இடத்தை வாங்கினார். அதற்கு மூன்று காசோலைகள் கொடுத்தார். எட்டு லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கு மூன்று வெவ்வேறு வங்கிகளின் காசோலைகளை அளித்த ஜெயலலிதாவுக்கு மிக குறுகிய காலத்தில் எப்படி இவ்வளவு பணம் வந்தது என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் சொன்ன பதில்தான் விசித்திரமானது. ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தில் ஒயின் உற்பத்தி மூலம் ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் என பத்து ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் வருமானம் வந்ததாக தெரிவித்தனர். இதே ஜெயலலிதா தான் நான்கு வருடங்களுக்கு முன்பு திராட்சை தோட்டத்தில் வீடு கட்ட உடையாரிடம் வாங்கிய மூன்று லட்சம் ரூபாய் கடனை அடைக்க முடியாமல் அந்த தொகையை எம்ஜிஆர் கொடுத்தார். அதற்கு நன்றி சொல்லிதான் இருவருக்கும் ஜெயலலிதா கடிதம் எழுதியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வருமானமே இல்லாமல் இருந்தபோது காய்க்காத திராட்சை தோட்டம் இவர் முதலமைச்சர் ஆனவுடன் எப்படி ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வரும் அளவுக்கு காய்த்தது என்று கேட்டேன். அடுத்ததாக டான்சி வழக்கு. அதற்கு உண்டான அத்தனை விவரங்களையும் சேகரித்து தான் இந்த வழக்கை தொடுத்தேன். ஜெயலலிதாவின் முறையான சொத்துக்கள் என்றால் வேதா இல்லம், ஹைதராபாத் தோட்டம் வீடு, செய்யூரில் மூன்று ஏக்கர் நிலம், ஒரு பழைய அம்பாசிடர் கார், மாருதி கார், சில கம்பெனிகளில் பங்குகள், இதுதான் அவரது மொத்த சொத்து. ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு பல்வேறு விதங்களில் அவர் சொத்து சேர்க்க ஆரம்பித்தார். அதற்கான வருமானம் எங்கிருந்து வந்தது என்று காட்ட முப்பத்தி இரண்டு போலி நிறுவனங்களை தொடங்கினார். இதில் பத்து நிறுவனங்கள் ஒரே நாளில் தொடங்கப்பட்டது. இந்த நிறுவனங்கள் எல்லாம் வேதா இல்லம் முகவரியில் தான் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இது போன்ற ஆதாரங்களை எல்லாம் சேகரித்துதான் வழக்கை தொடுத்தேன். இதில் சசிகலாவை எப்படி சேர்த்தேன் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை எந்தவித வருமானமும் இல்லாமல் இருந்த ஜெயலலிதா முதலமைச்சர் ஆனவுடன் அவருடைய வருமானம் அதிகமாகும் போது அவருடன் வேதா இல்லத்தில் இருந்த சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோருக்கும் அதில் முக்கிய பங்கு உண்டு என்று கூறி இந்த வழக்கில் அவர்களையும் சேர்த்தேன். சொத்து குவிப்பு வழக்கு மட்டுமல்ல, இது போல பல வழக்குகளை ஜெயலலிதா மீது தொடர்ந்திருக்கிறேன். ஒவ்வொரு முறை வழக்கு தொடரும் போது முதல் காப்பியை போயஸ் கார்டனுக்கு அனுப்பிவிடுவேன். முதலில் பல மிரட்டல்கள் வந்தன. பிறகு கெஞ்ச ஆரம்பித்தனர். எனக்கு எந்த இடைஞ்சலும் கொடுக்க வேண்டாம் என்று கட்சிக்காரர்களுக்கு ஜெயலலிதா கூறிவிட்டார். நான் வழக்கை பதிவு செய்யும் போது ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்ததால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த புகாரை அப்படியே நகல் எடுத்து முன் தேதியிட்டு புகார் பதிவு செய்யப்பட்டது. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் வருடத்திலேயே வழக்கு திமுக பதிவு செய்திருக்குமானால் அது குறித்து அப்போது அறிக்கையும் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் திமுகவினர் பேசவே இல்லை. ஆனால் இப்போது நாங்கள் தான் வழக்கு தொடர்ந்தோம் என்கிறார்கள் என்று கூறி முடித்தார். வெங்கட்ராமன் தொடர்ந்த வழக்கு தற்போது சசிகலாவை பெங்களூரு சிறையில் அடைக்க வழி செய்திருக்கிறது. இதனால் சசிகலா முதல்வராவது தடுக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக வழிவகுத்துவிட்டது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.